ஏமாறிவிட்டேன், ஏமாற்றப்பட்டுவிட்டேன், இப்படி எப்படி வேணாலும் சொல்லிடலாம். ஸோ நான் எனக்கு தெரிஞ்சவருடைய கடையில் வாடிக்கையாளராக இருந்தேன். வள வளன்னு இழுக்க விரும்பாமல் ரொம்ப சிம்பிளாக அந்த மேட்டரை சொல்லி முடிச்சிடுறேன். நம்மளுடைய காலிஸ் விளாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலை பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், நம்ம சேனலுக்காக, சேனலுக்கான இல்லை, நம்மளுடைய பர்பஸுக்காக டிஜேஐ கேமரா ஆக்ஷன் ஃபோர் இந்த கேமரா ஒன்று வாங்கியிருந்தோம். உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த கேமரா வாங்கும் பொழுது இதோட வந்து மெமரி கார்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொடுக்க மாட்டாங்க. நம்ம செப்பரேட்டாக தான் வாங்கணும், செப்பரேட்டாக தான் வாங்கணும். ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, மெமரி கார்டை ஆன்லைனில் ஆர்டர் போட்டால் ஒரு சில நேரம் நல்லாயிருக்கும், ஒரு சில நேரம் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச கடை, அந்த கடையோட பேரை நான் ஸ்டார்டிங்லேயே சொல்கிறேன், சரவணா ஸ்டோர், ராமேஸ்வரத்தில் இருக்குது. ராமேஸ்வரத்தில் திட்டக்குடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயினான பிளேஸ் இருக்குது. அந்த பிளேஸ்லேருந்து கொஞ்சம் தூரம் தனுஷ்கோடி போகிற பாதையில் போனோம் அப்படின்னா ஒரு நூறு மீட்ரு, நூறு மீட்ரு கூட இல்லை, ஒரு ஐம்பது மீட்ரு தொலைவுலேயே தொலைவுக்குள்ளேயே ஆதிராஸ் அப்படின்னு ஒரு பேக்கரி ஷாப் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த கடை இருக்குது. அந்த கடையில் தான் வந்து நம்ம முதல் முதலாக அதுக்கு ஒரு memory card sixty four G B ஒன்று வாங்கியிருந்தோம். இவிஎம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனின்னு நினைக்கிறேன், அந்த கம்பெனியில் வாங்கியிருந்தோம். ஸோ உண்மையிலுமே சொல்கிறேன், ஒரு அறநூற்றி எண்பது ரூபாய்க்கு அந்த சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி வாங்கியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு, எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் நான் இப்போ ரெகுலராக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வாரமாக வீடியோ எடுக்க போனேன். வீடியோலையும் எந்த குறையும் இல்லை, அந்த மெமரி கார்டும் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சு. ஸோ இந்த ஒரு விஷயம் நடந்தனால, ஸோ அவங்கள்ட்ட நம்ம ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா அந்த பொருள் நல்லாவும் தரமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில் மறுபடியும் என்னோடய கேமராவை எடுத்துகிட்டு போகல, எடுத்துகிட்டு போய் செக் பண்ணாமல் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, எனக்கு ஒரு மெமரி கார்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கினேன். அதுவும் நான் சொல்லி தான் வாங்கினேன், என்னோடய கேமராவுக்கு யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு கேமரா ஒரு மெமரி கார்டு எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னேன். அவங்க எனக்கு சஜஸ்ட் பண்ணுறது பண்ணது சாண்டிஸ்க். தெரியுதா? ரொம்ப ஒரு மாதிரியாக தெரியும் நினைக்கிறேன். ஓகே, சாண்டிஸ்க் இந்த மெமரி கார்டு தான் வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. இது வந்து இதோட விலை பார்த்திங்க அப்படின்னா அறநூற்றி எண்பது ரூபா. இதில் வந்து எம்ஆர்பி தொள்ளாயிரரூவான்னு போட்டிருக்கு. ஸோ இவங்க நம்மளுக்கு கீழே, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ஆஃபர்லாம் போக அறநூற்றி எண்பது ரூபான்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. எனக்கு கொடுத்தாங்க. இதுவும் சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி தான். அறநூற்றி எண்பது ரூபா கொடுத்து நான் அந்த சிக்ஸ்டி ஃபோர் ஜிபியை வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ வாங்கிட்டு வந்துட்டு என்னோடய டிஜேஐ கேமரா இருக்குல்ல, இதில் போட்டேன். போட்டு ஆன் பண்ணேன். எங்கடா காணா, இந்த இருக்கு, ரைட். கேமராவை ஆன் பண்ணேன். கேமராவை ஆன் பண்ணும்போதே பாருங்கள், S D card speed slow, shooting may stop அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ அதுக்கப்புறம் ரெக்கார்ட் ஆகுது. நான் ரெக்கார்ட் ஆகலை அப்படின்னா நான் வந்து பொய் சொல்ல விரும்பலை. இப்படி போட்டோம்னா மறுபடியும் அதே காமிக்குது, S D card slow, shooting may stop அப்படின்னு சொல்லுது. ஸோ இதே மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஒரு காசு செலவழித்து வெளியே ஒரு சில இடங்களுக்கு வந்து போவோம். அப்படி வெளியே போய் நம்ம ஷூட் பண்ணும்போது ஒரு சில டைம் இது வந்து எரர் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ எரர் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அன்றைக்கி ஃபுல்லாக ரிஸ்க் எடுத்து ஒர்க் பண்ணி நம்ம பண்ண ஷூட் கண்டிப்பாக வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடும். எரர் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய பண விரயம், பயண விரயம், நம்மளுடைய உழைப்பு எல்லாமே வீணாக போயிடும். ஸோ இதுக்காக நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நேராக அந்த கடைக்கு போயிட்டு வீட்டில் வந்து போட்டு பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் கடைக்கு போயிட்டு அண்ணன் இந்த மாதிரி வருதுண்ணே, இதை கொஞ்சம் வந்து எனக்கு மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்க வந்து இந்த மெமரி கார்டை வந்து வாங்கி அவங்களுடைய சிஸ்டத்தில் போட்டு பார்த்தாங்க, ஒர்க் ஆச்சு. அவங்களுடைய சிஸ்டத்தில் போட்டு பார்த்தாங்க, ஒர்க்காக தானே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இல்லைண்ணே உங்களுக்கு ஒர்க் ஆகுது, எனக்கு என்னோடய கேமராவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டேதுண்ணே, ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, இது வாங்கிட்டு போய் எனக்கு யூஸ் இல்லை, கிட்டத்தட்ட எழுநூறுவா சம்திங்கிட்ட நான் செலவழிச்சிருக்கேன். என்னோடய மாத வருமானத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு மூணு பெர்சன்டேஜ் ஒரு மூணு பெர்சன்ட் வருது, அவ்வளோ காசு என்னால் வந்து ஸ்பெண்ட் பண்ணி இதை வாங்கியிருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு, நான் உன் கேமராவுக்காக கார்டு விற்கலை, நான் கார்டு ஒழுங்காக, அதாவது கார்டு ஒர்க் ஆகிற கார்டாக விற்கிறேன், உன்னிட்ட நான் கேமராக்காக கார்டு விற்கல, ஒழுங்கான கார்டு விற்றுருக்கேன், மொத்தத்தில் ஒர்க் ஆகிற கார்டை தான் விற்றுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில் வந்து சொன்னாங்க. நான் முத முதலாக வாங்கும்போது எதுக்காக வாங்கினேன்? கேமராக்காக தான் வாங்கினேன். ஸோ இந்த கேமராவில் ஒர்க் ஆனால் தான் என்னால் அந்த கார்டை வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ சும்மா நான் வாங்கி வச்சுட்டு அதை வந்து என்னென்ன பண்ணேன், கீழே என்ன போட்டுட்டு போக முடியும், இதுக்கு ஒர்க் ஆனால் தானே நான் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் நேரம் வாக்குவாதமாக போயிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி நீ இந்த கார்டை கொடுத்துட்டு போ, நீ ஏற்கனவே வாங்கின மாதிரி அந்த இவிஎம் கார்டே நான் வந்து வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அசால்ட்டாக விட்டேன். ஏன்னா தெரிஞ்சவங்க தானே, காசு அவங்ககிட்ட தான் இருக்குது என்னோடய காசு. ஒரு மாதமாச்சு போய் கேட்டேன், இன்னும் நாங்கள் அனுப்பலை வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அவங்க அவங்களுக்கு வந்து மொத்தத்தில் கஸ்டமர்கிட்ட எப்படி டீலிங் பண்ணணும் அப்படிங்கிறத தெரியலை. அதுக்கப்புறம் ஒரு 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 மாதத்துக்கு அப்புறம் அடுத்து ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளில் போய் மறுபடியும் கேட்டேன். இன்னும் அனுப்பலை, அடுத்த வாரம் தான் அனுப்புவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வாரம் நான் போய் கேட்டேன், அனுப்பிட்டீங்களாண்ணே எப்போண்ணே வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பையும் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, நாங்கள் அனுப்பலை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதே மாதிரி மெமரி கார்ட்ஸ், ஏகப்பட்ட மெமரி கார்ட்ஸும் அவங்க போயிட்டு வந்து வாங்கி போட்டிருக்காங்க, அவங்க கொழுவி போட்டிருந்தாங்க. அதை வந்து நான் பார்த்தேன். சரின்னு சொல்லிட்டு இதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் போயிடுச்சு. இந்த ரெண்டு மாதமாக நான் அலைஞ்சிக்கிட்டே இருந்து ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன். ஆனால் உங்களால் எப்போ முடியுமோ அப்போ நீங்களே எனக்கு தகவல் கொடுங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஆனால் அவங்க தகவலை கொடுக்கல. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் இப்படியே போயிடுச்சு. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த மாதிரி கார்டு வந்துருச்சு அப்படின்னு கேட்டேன். கார்டு வந்துருச்சு தம்பி, புது கார்டு வந்துருச்சு, நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார் என்கிட்ட. நான் போனேன். அடுத்த நாள் வாங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு கொஞ்சம் நம்ம வந்து எடிட்டிங் ஒர்க் பார்க்குறனால நம்மளுக்கு நினச்சா உடனே வெளியே போயிட முடியாதுல்ல. ஸோ என்னால் வெளியே போக முடியலை. கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வந்து போனேன். இன்றைக்கி போனேன் இன்றைக்கி போனேன் அதே பழைய கார்டையே என் கையில் கொடுத்து, உங்களுக்கு நாங்கள் அனுப்பி விட்டுட்டோம் இங்கே கம்பெனிக்கு, அவங்க பார்த்துட்டு இது நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் நீங்கள் மாற்றி கொடுங்கன்னு சொன்னதுக்கு மாற்றி கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. மாற்றி கொடுத்ததுக்கான எந்த ஒரு அடையாளமும் இல்லை. நான் கொடுத்த அதே கார்டு பிச்சு எப்படி கொடுத்தோனோ அதே மாதிரியே தான் இருக்குது. அந்த மெமரி கார்டில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, உள்ள ஸ்டிக்கரை வச்சு ஒட்டி அதுவுமே ஒரு மாதிரியே பிசு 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 பிசுன்னு ஆயிடுச்சு. மறுபடியும் நான் அதை போட்டு செக் பண்ணி அவங்கள்ட்ட சொல்கிறேன், அண்ணே அவங்க வந்து கார்டு வந்து மாற்றலைண்ணே, இங்கே பாருங்கண்ணே அதே ப்ராப்ளம் வந்து திரும்ப தானே வருதுண்ணே அப்படின்னு. கேமராவில் தெரியுதா?
பாருங்கள், மேலே ஒரு எரர் கோடு காமி எரர் காமிக்குது பாருங்கள், மஞ்சள் கலரில் வந்து காமிக்குதா? ஸோ இந்த மாதிரி ஒரு எரர் காமிக்குதுண்ணே, இதை நான் எடுத்துகிட்டு போய் என்னென்ன பண்ணுறது, வேஸ்ட்டாக தானே கீழே போட்டுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் உன்னிட்ட மறுபடியும் சொல்கிறேன், நான் உன் கேமராக்காக நான் கார்டு விற்கலை, இந்த கார்டு ஒர்க் பண்ணுது. ஸோ நீ வாங்கிட்டு போடுறதும் வாங்கிட்டு போகாததும் உன்னோட விருப்பம், நீ வாங்கிட்டு போகிறையோ இல்லை கீழே போடுவியோ எனக்கு தெரியாது. அதாவது ஒரு கஸ்டமர்கிட்ட எப்படி பேசுகிறாங்க பாருங்கள். ஸோ நீ வாங்கிட்டு போவே வாங்கிட்டு போவே எனக்கு தெரியாது, அது உன்னோட விருப்பம், நீ காசு கொடுத்துட்ட அது எனக்கு தெரியாது பொண்ணு இப்படி சொல்லிட்டாங்க. எனக்கு உண்மையிலுமே மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா தெரியாத கடையில் கூட நம்ம இதை இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க கூட மாற்றி தருவாங்க. தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பி நம்ம காசை கட்டிட்டு போனதுக்கு நாலு மாதம் கிட்டத்தட்ட மூணு மூன்றரை நாலு மாதம் வெயிட் பண்ண வச்சு அதே கார்டை மறுபடியும் என்கிட்ட கொடுத்துட்டு ஒரு சாதாரண விஷயத்துக்கு எப்படி சொல்லிட்டாங்க தெரியுமா, நீங்கள் இந்த கடையை கொண்டு போங்க, கொண்டுட்டு போங்க, இல்லைன்னா எங்கேயாச்சும் போட்டுட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு உண்மையிலுமே மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என்னடா பழகுனவங்களே இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலுமே மனசு அவ்வளோ வெறுத்து போய் தான் நான் இந்த வீடியோ வந்து போடுறேன். சத்தியமாக சொல்கிறேன், இந்த வீடியோ நான் முக்கால்வாசி போட்டதுக்கு காரணம் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய இன்னும் விவரம் தெரியாத ஏகப்பட்ட மக்கள் இருப்பாங்க. அவங்ககிட்ட ஒரு பொருளை வாங்கிட்டு திரும்பி கொடுத்து அது சரியில்லைன்னா திரும்பி கொடுத்து அவங்ககிட்ட வந்து மாற்ற முடியாது. ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். ஒரு சில பேர் வந்து என்னோடய கமெண்டில் வந்து அவங்க அப்படி இல்லை இவங்க இப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது அவங்களோட சொந்தக்காரவங்களோ யாராக வேணாலும் இருக்கலாம். நான் சொல்கிறேன், இவ்வளவு பண்ணியும் ஒரு உதவி, இது வந்து உதவி கிடையாது, அது கஸ்டமராக எனக்கு அவங்க வந்து இதை வந்து பண்ணி கொடுத்துருக்கணும். ஆனால் அவங்க வந்து பண்ணி கொடுக்கல. சட்டப்படி இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய வக்கீல் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டுட்டு நான் கண்டிப்பாக அதை சட்டப்படி மூவ் பண்ண போகிறேன். இருந்தாலும் நான் எதுக்காக இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, தயவு செய்து ராமேஸ்வரம் மக்களே, அல்லது வேறு எங்கிருந்தாச்சும் ராமேஸ்வரம் வரும்பொழுது திடீர்னு நீங்கள் ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அந்த சரவணா ஸ்டோர் அப்படிங்கிற கடைக்கு வந்து போயிடாதீங்க. அதோட லொக்கேஷன், அதோட ஃபோட்டோ எல்லாமே நான் இதில் வந்து அப்லோட் பண்ணிடுறேன், கொடுத்துட்றேன். தயவுசெய்து அந்த கடையில் மட்டும் போய் வாங்காதீங்க. கஸ்டமருக்கு என்ன மாதிரியான ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. மூஞ்சில் அடிச்சாப்பில் தான் பேசுகிறாங்க. அது பணத்திமிரில் பேசுகிறாங்களா எதில் பேசுகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஸோ உண்மையிலுமே எனக்கு நான் என்ன தான் போல்டாக பேசினாலும் கண் கலங்குது. ஏன்னா இப்போது நம்மளுக்கு தெரியாத ஒருத்தவங்க நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா கூட போ காசு எவ்வளோ போகுது இதுவும் போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசாமல் போயிடுவேன். ஆனால் தெரிஞ்சவங்களே இப்படி முதுகில் குத்துற மாதிரி துரோகம் பண்ணாங்க அப்படின்னா சத்தியமாக தாங்க முடியாது. அதோட வலி வந்து மரண வலியாக இருக்கும். நம்பிக்கை வச்ச ஒருத்தவங்க நம்மளுக்கு நம்பிக்கையெல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், இது ராமநாத சாமி பூமி. தப்பு நீங்கள் பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பாக சொல்கிறேன், ராமநாதன் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பார். சத்தியமாக என்னோடய மனசார சொல்கிறேன், என்னோட என்னோடய உண்மையிலுமே அழுகாத குறையாக நான் சொல்கிறேன், ராமநாதன் கண்டிப்பாக உங்களுக்கு தண்டனை கொடுப்பார், இது நிச்சயம். என்னால் தண்டனை கொடுக்க முடியுமோ, நீங்கள் எவ்வளோ காசு வச்சுருக்கீங்களோ, எப்படி கேஸ்லேருந்து வெளியே வருவீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் ராமநாதன் பார்த்துக்கிட்டு இருக்கான், கண்டிப்பாக தண்டனை கொடுப்பான். தயவு செய்து அவங்க கடைக்கு போய் யாரும் ஏமாற வேணாம், ஏமாற வேணாம்.
ஏமாற வேணாம். Thank you.